ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அருள்மிகு shree நாகாத்தம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் டோல்கேட், அதாவது அச்சிறுபாக்கம் டோல்கேட்டுக்கு மிக அருகாமையிலேயே இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. மிகவும் அற்புதமான ஒரு திருக்கோயில். இங்கு மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டு வருகிறது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அடுத்த 48 நாளைக்கு தொடர்ச்சியாக இந்த ஊர்ல பல தொடர்ந்து 40 நாட்கள் மண்டல பூஜை அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதனால பக்தர்கள் எங்க இருந்தாலும் நிச்சயமா இந்த திருக்கோயிலுக்கு வந்து இந்த திருக்கோயிலில் நடைபெற நிகழ்ச்சிகள்ல நீங்களும் பங்கெடுத்துக்கோங்க. நம்ம எல்லாருமே கலந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
பார்த்திருக்கும் உயிரோவியமே மதுர கரம்பாய் மடுக்கும் காரேந்த மலவஞ்சி கொடியே வருக வருகவே. மலையத்து வசம்பட்டவர் வாழ்வே வருக வருகவே. மாற்றி அருள்மிகு நாகாத்தம்மனை கீழ்முகமாக எழுந்துர செய்யப்படுகிறது. பூத்தவளே பவனம் 14ஐயும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரகந்தனுக்கு முத்தவளே என்றும் மூவா முகுந்தர்களை அவளே மாற்றவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. பெருமான் ஆஞ்சநேய பெருமான் என்று செய்யப்படுகிறது. அஞ்சிலே ஒன்று பெற்றால் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆதற்காக இனி அஞ்சிலே ஒன்று பெற்றனை கண்ட எல்லாரும் அஞ்சிலே ஒன்று வைத்தால் அவன் எம்மை அழித்து காப்பான். ஆத்திரமிட்டு அன்பாக ஆஞ்சநேய பெருமானை எழுந்தருள்கிற அருள் புரிகவே. எழுந்தருளிய பெருமான் தூபதீப நைவேத்திய வழிபாடு நறுமுகை காட்டப்படுகிறது. வெத்தலை விளக்கு தீபாராதனை, தேங்காய் வெத்தலை பாக்கு பழம் திருவமுது பேரல் வழிபாடு. அன்னம்பாடி தீமுகமாக ஆணைந்து திருநீர் சந்தனம் மஞ்சள் குங்குமம் வழங்குகிறது.
அவங்க பண்ற மாதிரி நீயும் பண்ணணும். அவரு கண்ணுல போற நீ கீழே போடுற சொல்லணும்.
ஓம் விநாயகப் பெருமான் திருவேள்விக்காக அவையவளை விநாயகர் அகவல் இங்கே விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஓம் சீதக்கலப செந்தாமரைப்பு பாத சிலம்பும் பல இசை பாட பொன் பாட பொன்னரை நாணமும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கேழ முகமும் விளங்கு செந்தூரமும் அஞ்சே கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொள் பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமைஞான அற்புத வந்தன் உளந்தனில் புகழிவாகி குவலயம் தன்னில் திருவடிவை பாடாவகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை கலைந்து உபதா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்பொரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேராய் நிறுத்தி பேச்சுரை அறுத்து இடைவின் தலையின் எழுத்தறிவித்து கடையில் சுழிமுனை இடை சக்கரத்தின் ஈரத்து நிலையின் உடற் சக்கரத்தின் ஒரு பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூட்சமும் என் முகமாக இனிதன கருளி புரியற்ற காயம் புலப்பட எனக்கு முன்னை வினையின் முதலை கலைந்தேன் வாக்கும் மனமும் இல்ல மனோலயம் தேக்கிய எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தியல் செவியே எல்லை இல்லா ஆனந்தமளித்து அல்லல் கலைந்தே அருள் வழிகாட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவே கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் அணுமுட்டி நின்ற கரும்புள்ளி காட்டி பேரமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்ட குழாத்துடன் கூட்டி அஞ்ச கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலைய விண்ணப்பம் செய்யப்படுகிறது. நெஞ்சக்கனகல்லும் நெகிழ்ந்தொருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியசோ செங்கல் புனைமாலை சிறந்து சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம் ஆடும் வடிவேலனி சேவலனே பாடும் தனியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனீச்சருவில் சாடும் தனியானை சகோதரனே உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகாசுரபூபதியே வானோ புனல் கனல் மாருதமோ தானோதயமோ நதி நான் மறையோ யானோ மனமோ என யாண்ட இடம் தானே பொருளாவது சண்முகனே. வளைவட்ட மாதொடு மக்களும் தலைவட்டதிய தகுமோ தகுமோ கிளைதட்டெழு சோறுடமும் கிரியும் தொலைதட்டுருவ தொடுவேலவனே. கூவாயன என் கிளை கூடியழ போகாவகை நீ பொருள் பேசியவாய் ஆகாசல வேலவனாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் எம்மான் முருகன் பிறவானிரவான் சும்மா இரு சொல்லற எங்களுமே அம்மா பொருள் என்றும் அறிந்திலனே. பொருவாய் அருவாய் உளவாய் இலவாய் மறுவாய் மலர ஓய வைக்கும் ஞான பெருமான் நம்முடைய வினையெல்லாம் போன தினந்தோறும் திருவாசகத்தை ஓய்வாய் விநாயகர் அருள்வரிக்கும் அநேக நாட்களாய் இப்பொழுது திருவாசகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இந்த நேரத்தில் 108 மூலிகை புத்தகம் வேண்டி ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதை அடியார் பெருமக்கள் வாங்கி வேண்டிய ஓரமாக செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம் வேண்டத்தக்க அறிவோய் வேண்ட முழுதும் தருவோய் நான் விநாயகர் பெருமான். நீ என்ன கதை சாமி தெரியாம மனசார வேண்டின இந்த பொருளை வேண்டி ஆசை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். தொல்லையரும்புறவி சுழும் தொல்லையரும்புறவி சுழும் நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூரன் கோன் திருவாசகம் எனும் தேன். ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட ஒரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க, வேகம் எடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க, பிறப்பறுக்கும் புனித கம்பன் கைகடல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கடல்கள் வெல்க, கரம் கோவிலார் உள் மகிழும் கொன்கடல்கள் வெல்க, சிரம் கோவிலார் ஓங்கவிக்கும் சீரோன் தாழ் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறைதம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை துணை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலாம் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா ஏழார் கையிலஞ்சி.
விண்ணிறந்து மண்ணிறந்து மிக்காய் விலங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின்பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றே தாவரே சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டிங்கு விடுப்பேன் உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே மெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயினதெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில் நாற்றத்தின் நேரிசையாய் சேயாய் நனியானே ஆற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கலந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் இரங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம் பெருமான் வல்வினையோ தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி அலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை வளங்க புலனைந்தும் வஞ்சனைகள் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேத்த நல்கி இளந்தன்மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி ஞாயிற்கலையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பக்தருக்கு பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட தேன்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே.
அப்படியே பிடிச்சிட்டே இருங்க. Thanks.
அதான் சொல்லிட்டேன், போதும் விடு. அண்டாவை பாடுறா மேல லூசு பையன். அதான் தண்ணி ஊத்துன்னு.
ஓம் சக்தி அம்மா தாயே.